தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்ததால் பரிசல் இயக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் சுகுமார். சுகுமார், விவரங்கள்.
நந்தா, ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தற்பொழுது வினாடிக்கு பதினெட்டாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து குறைந்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி தற்பொழுது காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து கோத்துக்கல்லிலிருந்து மணல் திட்டு வரை இந்த பரிசல் இயக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. குளிக்குவது குளிக்குவதற்கு வந்து தற்பொழுது அருவிகளை குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை இன்னும் தொடர்கிறது. அதாவது வந்து கடந்த ஏழு ஏழு நாட்களாகவே ஒகேனக்கல்லில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதிக அளவு தண்ணீர் திறக்கப்பட்டதால் ஒகேனக்கல்லுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கனஅடி வரை தண்ணீர் வந்தது. இந்த தண்ணீரானது தற்பொழுது அங்கு மழை குறைந்தால் அதாவது வந்து கர்நாடகாவில் இருந்த அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறக்கப்படுவது வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து நேற்று வினாடிக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீரானது இன்று காலை இருபத்தி எட்டாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டது. தற்பொழுது பதினெட்டாயிரம் கனஅடியாக காவிரி ஆற்றில் வந்து கொண்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் வந்து பரிசல் பயணம் மேற்கொள்வதற்காக மாவட்ட ஆட்சியர் சதீஷ் வந்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நாள் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து காவிரி ஆற்றின் அந்த நீர்வீழ்ச்சியின் அழகை கண்டு ரசித்து வருகின்றனர். இது மேலும் இன்று குறைந்தால் நாளை வந்து சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வந்து ஆடிப்பெருக்கு விழா நாளை நடைபெற இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதியும் அதாவது வந்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த தண்ணீர் வரத்து குறைந்தால் நாளை முதல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி சுகுமார் விவரங்களுக்கு.